தமிழகம் எங்கும் 6 மண்டல மாநாடுகள் நடத்துவதென்று இந்த மாநாடு தீர்மானிக்கிறது.
எதிர்க்கிறோம். இதில் நமது பேரவை ஒருபோதும் பின்வாங்காது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் படமாத்தூரில் வைகை ஆற்று படுகையிலிருந்து.
எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் 34வது வணிக தின விழா மாநில மாநாடு இன்று சென்னை தீவுத்திடலில் காலை 9 மணிக்கு துவங்கி கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கமே அந்நிய ஆதிக்கத்தை வீழ்த்துவது, விவசாய வணிகம் உள்ளிட்ட அனைத்து சுயதொழில்களையும் காப்பாற்றுவது, அதன் மூலம் சுதந்திரத்தையும் காப்பாற்றுவது என்கிற பிரதான நோக்கமெல்லாம் இருக்கிறது.
கோவை மாவட்டத்திலிருந்து வாழ்த்து வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அதே போல தூத்துக்குடி மாவட்டம்
இன்றைக்கு மத்திய ஆட்சியாளர்கள் அந்நியர்களுக்கே உதவியாக இருக்கிறார்கள். மாநில அரசும் மத்திய அரசின் வழியில் தான் செல்கிறது. மாநிலத்தில் இருக்கிற பிற அரசியல் கட்சிகளும் மத்திய அரசின் இந்த தகாத போக்கை கண்டிப்பதில்லை, அதை எதிர்ப்பதும் இல்லை, அவர்களும் ஒத்துப்போகிறார்கள்.
தென் மாவட்ட நண்பர்கள் அப்படியே நில்லுங்க. தலைவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு, வருவாங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அப்படியே நில்லுங்க.
இந்த நிலையில நாட்டுக்கு வந்திருக்கிற மிகப்பெரிய ஆபத்தை, இந்த சுயதொழிலுக்கு வந்திருக்கிற ஆபத்தை, வணிகத்துக்கு விவசாயத்திற்கெல்லாம் வந்திருக்கிற ஆபத்தை எதிர்த்து எல்லோரும் களம் காண வேண்டும். இதை முறியடிக்க வேண்டும். அந்நிய ஆதிக்கத்தை முறியடிக்க எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து மத்திய அரசை மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். மத்திய அரசை நிர்பந்திக்க வேண்டும். உலக வர்த்தக ஒப்பந்தம் என்கிற கேடுகட்ட ஒப்பந்தம் இந்தியாவுக்கு வைக்கப்பட்ட தீப்பந்தம். அதிலிருந்து இந்தியாவை காப்பாற்ற நான் இந்தியன் என்கிற உணர்வு இருக்கிற ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். அதே நேரத்தில் தமிழக தயாரிப்புகளாவது முதல் கட்டமாக அது ஆன்லைன் வணிகம் செய்கிற அந்நிய வணிகத்துக்கு துணை போகாமல் தங்கள் தரமான தயாரிப்புகளை ஆன்லைன் வணிகத்துக்கு கொடுக்கக்கூடாது. ஆன்லைன் வணிகத்திடம் அவர்கள் வணிக தொடர்பை துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தொடர்பாக தொடர் போராட்டங்கள் நடத்த இருக்கிறது. இது ஒரு இரண்டாம் சுதந்திர போராட்டத்தின் துவக்கம். இதில் நிச்சயமாக மக்கள் சக்தி வெற்றி பெறும்.
தயவுசெய்து மேடையில் வந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் கீழே இறங்கும்படி தலைவர் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து நண்பர்கள்.